குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. அற்புதங்கள் மிகுந்த ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் நிறைய விஷயங்கள் நடக்க காத்திருக்கு. நீங்கள் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னமாக இருந்தீங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சிம்ம வீடு பலம் அடையுது இந்த மாசத்துல. ஆல்ரெடி கேது இருக்கிறார், ராகு இருக்கிறார், மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலாம். இருந்தாலும் சூரியனுடைய வெளிச்சத்தின் முன்பு ராகு கேதுக்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதுவே நிழல் கிரகங்கள். வெளிச்சம் எந்த பக்கம் அடிக்குதோ அதற்கு ஆப்போசிட்ல நிழல் விழுகும், அவ்வளோதான். இப்போ பஞ்சமாதிபதி காலபுருஷனுக்கு சூரியன் பலமடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ இதனால் ரிஷபத்திற்கு நிறைய நன்மைகள் நடக்க காத்திருக்கு. என்ன என்னங்கிறத ஒவ்வொன்றா டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் ரிஷபத்துக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனம்பாக்கு குடும்பஸ்தானத்திலேயே குருவும் சுக்கிரனும் இணைவு, மகாலட்சுமி யோகம் மாத துவக்கத்திலேயே இரண்டாம் பாவத்தில் இருக்கு. ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன் பகவான், ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியனும் கேதுவும், இங்கே நான்காம் அதிபதி பலம் அடைகிறார். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய், நல்ல விஷயம்தான். ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு, ராகு 10ல் இருக்கலாமா? ஒரு பாவியாவது 10ல் இருக்கிறோன்னு சொல்லப்படுது, இருக்கலாம், தப்பில்லை. ராசிக்கு 11ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரமா இருக்கிறார். லாபச்சனி வக்ரமா இருக்குது, நல்லதுதான், தப்பில்லை. ஸோ இப்படி எல்லா கிரகங்களினுடைய சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது இந்த மாசத்துல. ஸோ இது என்னென்ன பண்ண காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, 20/8/2025 அன்னைக்கு 20/8/2025 அன்னைக்கு சுக்கிரன் கடக ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். உங்களுடைய ராசி அதிபதி மூணாம் இடத்துக்கு பயிற்சி. இந்த மாதம் முழுக்க சுக்கிரன் மூன்றாம் இடத்துல தான் இருக்க போறார்.
ஆவணி மாதம் 14ஆம் தேதி புதன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். ஆவணி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் அந்த புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல தான் இருக்கிறார். ஆவணி 30 அன்னைக்கு, அதாவது 15/9/2025 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு புதன் பயிற்சி. 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல ஆட்சி உச்ச மூலத்திரிகோண பலத்தை அடையுது. இதனோட ரிஃப்ளெக்ட் அடுத்த மாதம் தான் இருக்கும். அடுத்த மாதம் இன்னும் நிறைய சம்பவங்கள் உங்களுக்கு நடக்க காத்திருக்கு. நிறைய நன்மைகள் என்னங்கிறத டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். கூடவே செவ்வாய் ஆவணி மாதம் 28ஆம் தேதி இந்த மாத கடைசியில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நன்மை அப்படின்னு சொல்லிட முடியாது, ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட முடியாது. மாத இறுதியில் தான் அந்த பயிற்சி நடக்குது. என்ன ஏதுங்கிறத டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வரலாம். முதல்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்காருங்க. இதனால் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லப்போனால், நீங்கள் வயது முதிர்ந்த நபராக இருக்கலாம், வயது குறைந்த நபராக இருக்கலாம், இல்லை குழந்தையாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். உடல் ரீதியாக இருந்து வந்த குறைபாடுகள் முழுவதுமாக சரி செய்யப்படக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த மாதம் உங்களுக்கு எடுத்து தருகிறது. 4ஆம் இடத்துல சூரியன். மருத்துவ செலவுகள் செய்தோ இல்லை நீங்கள் ஆயுர்வேதிக் பார்க்கலாம், இப்போ அதை சப்போர்ட் பண்ணுது உங்களுக்கு. ஸோ ஏதோ ஒரு வகையில் அந்த மருத்துவ செலவுகளை செய்து உடல் ரீதியாக இருந்து வந்த குறைபாடுகளை நீக்குவதற்குண்டான முழுமையான ஒரு வழி கிடைக்கும் உறுதியாக. ரெண்டாவது, குழந்தைகளினுடைய படிப்பு, அவர்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா படிக்க போகிறாங்க. படித்ததுக்கு உண்டான மதிப்பு மரியாதையும் கிடைக்க போகுது. இவ்வளோ நாளாக நான் ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நல்லா பர்ஃபார்ம் பண்ணினேன், எனக்கு அந்த ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. ஒரு பதவி தேடி வரப்போகுது. இந்த பதவிக்குண்டான தகுதியான நபர் நீங்கள் தான் அப்படின்னு கூட இருக்கிறவங்கெல்லாம் சூஸ் பண்ணுவாங்க. நம்மளா கேட்டு கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒன்று, அவங்களா தேடி வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது ஒன்று. அவங்களா தேடி வந்து கொடுக்கும்போது தான் நம்மளுடைய திறமைக்கு மேலே நம்மளுக்கே ஒரு நம்பிக்கை வரும், நம்மளுக்கே ஒரு ரெஸ்பெக்ட் வரும் நம்மளுடைய திறமையின் மீது. அந்த ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த மாதம் உங்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. அடுத்ததான், தாயாரனுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த மாதம் அமையும். தாயாருக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் முழுமையாக குறையும். உங்களுக்கும் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும்.
இருதயம் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் யாராவது இருந்ததுன்னா அந்த பாதிப்புகள் சரி செய்வதற்குண்டான ஒரு ஆப்ரேஷன் மைனர் அதாவது பண்ணணுன்னாலும் பண்ணிடுவீங்க. என்ஜாய் பண்ணுறது, ஓப்பன் ஹார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருந்ததுன்னா கூட இந்த காலகட்டம் பர்ஃபெக்டாக நல்லபடியாக பண்ணிட முடியும். மருத்துவ ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக எல்லா விதமான தடைகளுக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்ததா தலைமை கிடைக்கும், தலைமை பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் உங்கள் ஏரியாவில் நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களுடைய சர்க்கிளில் நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்தோடு ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள், அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு நல்ல பரிச்சயமான நபராக மாறுவதற்கோ உங்களுக்கு நண்பராக மாறுவதற்கோ வாய்ப்புகளை இந்த மாதம் எடுத்து தருகிறது. ஸோ அது ஒரு பெட்டரான ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஏதாவது ஒரு கஷ்டம் நஷ்டம் அப்படின்னா டக்குன்னு போய் கேட்டு அவங்களோட சப்போர்ட்டை வாங்கிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கத்தை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்குது. இந்த அரசாங்க அரசியல் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு போஸ்டிங்கு நிற்கணும் பிடிக்கணும்னு கேட்குறீங்க, பிடிக்கிறீங்க, அது மாதிரி விஷயங்கள் செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னா அதை இந்த மாதம் தைரியமாக நீங்கள் போய் கேட்கலாம். அதுக்குண்டான உங்களுக்கு ஒரு ஆஃபர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்குண்டான ஆஃபர்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு சீட் கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க, இந்த தொகுதி வேணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க, தாராளமாக போய் கேட்கலாம். அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் ஈடுபடலாம். அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ரிசல்ட்டாக கொடுக்கும். ஓகே, வேறு என்னென்னவெல்லாம் இது பண்ணுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகளை நீக்குகிறது. எதன் மூலமாக? சுகத்தின் மூலமாக. அப்போ சுகஸ்தானம் அப்படிங்கிறது வலுவடையுது. ரெண்டு பேர்த்துக்குள்ள என்ன சண்டை சச்சரவு இருந்தாலும் சரி, சுகஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன் வச்சு சேர்ந்துருவீங்க. நிறைய நண்பர்களுக்கு வீடு அமையல, வாகனம் அமையல, வீடு மராமரத்து பணிகள் செய்ய முடியல, வீட்டுக்கு வந்தாலே கஷ்டமாக இருக்குது, வீட்டுக்கு வர்றதுக்கே பிடிக்கல, வெளிநாட்டில் இருக்கிறோம் வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறோம், விசா கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, இந்த மாதம் அந்த வீடு, நிலம், சொத்து, சுகம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த தடைகளை நிவர்த்தி செய்யறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. சிம்பிளாக உயில் சொத்துக்காகவோ இல்லை அப்பா சம்பாரிச்ச சொத்துக்காகவோ கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்குது, வம்பு வழக்கு போயிட்டு இருக்குது அப்படின்னா அந்த கோர்ட்டு கேஸ் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ஆவதற்குண்டான வேலிடான பாயிண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதம் கிடைக்கும். இந்த மாதமே கேஸ் முடிஞ்சிடும்னு சொல்லலை, ஆனால் கேஸ் முடிகிறதுக்கு உண்டான வேலிடு பாயிண்ட்ஸ் இந்த மாதம் கிடைச்சிடும்.
நம்ம சைடு ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. நிறைய நண்பர்கள் இந்த காலகட்டம் 2 வீலர் 4 வீலர்லாம் வாங்குறீங்க. ஃபஸ்ட் புது வண்டியோ செகண்ட் ஹேண்டோ வாங்குறீங்க. மனசுக்கு திருப்தியான வாகனமாக அது அமையும். மனசுக்கு திருப்தியான வாகனமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. நல்ல விஷயங்கள் இதெல்லாமே. படிப்பு குழந்தைங்க அவ்வளவு நல்லா படிப்பாங்க. உங்களுக்குமே மேல்கல்வி உயர்கல்வி படிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்குமே புதுசாக ஏதாவது கற்றுக்கலாம், ஒரு அடிஷ்னல் கோர்ஸ் பண்ணலாம், ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதுக்குண்டான வேலையை செய்வீங்க. வயது முதிர்ந்த நபர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சரியாகும் போது வேற என்ன வேணும் அவங்களுக்கு? வேற ஒன்றும் வேண்டாம். உறவுகளோட சேர்ந்து உறவாடக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த மாதம் ஏற்படுத்தி தருது. ஒரு திருமணம் சொந்த பந்தங்களில் நிச்சயிக்கப்படலாம், ஒரு திருமணம் கைகூடி வரலாம், அதுக்காக போகிறது வர்றது பிடிக்கிறது, திருமணம் ஆகிறது, மனசுக்கு பிடிச்ச வரன் கிடைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். நீங்கள் ரிஷபராசி அல்லது ரிஷப லக்கணமாக இருந்தீங்கன்னா நிறைய திருமணங்களை கலந்துக்கிங்க. உங்களுடைய உறவுகளை, ரொம்ப நாள் பார்க்காத உறவுகளை பார்த்து அவங்க கூட பேசி மகிழக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் இந்த மாதம் உங்களுக்கு உருவாகுதுன்னே சொல்லிடலாம். ஸோ அது ஒரு நல்ல விஷயமாகவே படுது. இப்போ உறவுகள் ஆதரவு தர்றாங்க, உறவுகளை பார்த்து பேசி பழக முடியும். இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறேன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் என்னால் சரி செய்யவே முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமான சில சம்பவங்களாக இருக்குது, என்னால் சரி செய்யவே முடியல அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதை சரி செய்கிறதுக்கு உங்களுக்கு மனதிற்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை இந்த மாதம் துவக்கத்திலிருந்து மாத இறுதி வரைக்கும் தினமும் வழிபாடு செய்துட்டு வாங்க. எதுவுமே தெரிலனா அவங்களுடைய பெயரை ஒரு 108 முறை சொல்லிட்டு வாங்க தினமும். கண்டிப்பாக அந்த ப்ரேயர் நான் சொன்ன விஷயத்த உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுத்துடும். எதுனாலும் சரி, எதுனாலும் சரி. ரெண்டாவது, ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னத்திற்கு திருமண அமைப்புகளில் முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ரெண்டாவதாக வரான்னு பார்த்துட்டு இருக்கோம், வரன் அமையாமல் இருந்துட்டு இருக்குது, அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம், ஒன்றும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கலை அப்படின்னா ஆவணி மாதம் இரண்டாம் திருமணத்திற்குண்டான யோகத்தை அற்புதமாக அமைத்து தருகிறது. அற்புதமாக அமைத்து தருகிறது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதுவுமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஓகே, ஸோ இதெல்லாம் சூரியன் தந்தாலுமே சிம்ம ராசிக்குள்ள அந்த சூரியன் இருக்கும்போது அதே நேரத்தில் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு ஆவணி மாதம் 4ஆம் தேதி. அதுக்கப்புறம் அந்த மாதம் முழுக்க அங்கே தான் இருக்க போகிறாரு.
இவர் என்ன செய்கிறார் அப்படின்னா சின்ன சின்ன நெகட்டிவும் செய்கிறார். இவர் என்னங்கிறத பார்த்துருவோம். உங்களுக்கு காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமாக, ஸ்கின்னு சம்பந்தமாக சின்ன சின்னதான தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகளை சொல்லுது. அங்கங்கே கொப்பளம் வந்துடும், காதுக்குள்ளே கொப்பளம் வந்துடும். இந்த மாதிரி சின்னதாக ஏதாவது ஒன்று அந்த ஷார்ட் டைமில் அந்த ஆவணி மாதத்தில் வந்துட்டு அது சரியாயிடும். இருந்தாலும் அது ஒரு 2-3 நாள் அது படுத்திட்டு போயிடும், வலி வேதனைகளை கொடுத்துரும். ஸோ அதை கொடுக்குறாரு. வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்கம் பக்க உறவுகளில் சொந்த பந்தங்களை விட வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்ககிட்ட நல்லா பழகிடுவோம் இல்லையா? ஸோ அப்படி வீட்டு பக்கம் இருக்கக்கூடிய அக்கம் பக்க உறவுகள்கிட்ட முறையற்ற கம்யூனிகேஷனால் நம்ம ஏதோ ஒன்று சொல்ல போவோம், மனசில் இருக்கிறது தவறாக வெளிப்பட்டுரும். அதனால் அவங்களுக்குள்ள ஒரு சின்னதாக சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை அதை ஏற்படுத்திடுது. முக்கியமாக பெண்கள்கிட்ட, நீங்கள் ரிஷபராசி அல்லது ரிஷபலக்கண பெண்ணாக இருந்தீங்கன்னா பெண்கள்கிட்ட கம்யூனிகேஷனை கட் பண்ணிவிடுங்க. நம்ம நினைக்கிறது ஒன்று பேசுகிறது ஒன்றா இருக்கும், அது வார்த்தையாக வரும்போது மாறிடும், அதனுடைய அர்த்தம் மாறிடுது. ஸோ அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துதுன்னு தான் சொல்லணும். சிறிய அளவில் இல்லை, பெரிய அளவில் கணவன் மனைவி உறவுகளை கூட அந்த பாதிப்பை அது கொடுத்துருது. முடிஞ்ச அளவு நாவடக்கம் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட வேணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதே போல் வந்து புதிய முயற்சிகளை செய்யணும், புதுசாக இடமாற்றத்தை செய்யணும் அப்படிங்கும்போது அதற்கு நிறைய தடங்கல்கள் தடைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளை சொல்லுது. ஆனால் எவ்வளவு தடைகள் வந்தாலும், எவ்வளவு தடங்கல்கள் வந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம வேலையை ரொம்ப தெளிவாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப கரெக்டாக பண்ணுவோம், பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அது நடந்தே தீரும், அதில் நோ எக்ஸ்கியூஸ். தடைதாமதங்கள் இருக்குது, ஜெயிச்சிருவோம். முக்கியமாக யார் மூலயமா அந்த தடைதாமதங்கள் வரும்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மூலமாக தான் வரும். நம்ம ஒரு விஷயத்தை செய்யலாம்னு நினைப்போம், நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி செய்யலாம்னு நினைப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு முட்டுக்கட்டை அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண் மணிகள் தான் சொல்லுவாங்க, வேண்டாம், செய்யாத, நல்லா இருக்காது அப்படின்னு. அதே நேரத்தில் வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க, பெண் குழந்தைகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆபரணங்கள் வாங்குறது, காதில், கழுத்தில், கையில் ஆபரணங்கள் வாங்குறது. சில பெண்கள் என்னென்னா அல்லக்காது குத்திக்குவாங்க, மூக்கு குத்துறது, இந்த மாதிரி சின்னதான சில விஷயங்கள் தன்னை அலங்காரப்படுத்திக்கிறது கொள்ள, நீண்ட நாள் தன்னை அலங்காரப்படுத்தி கொள்வதற்கான ஒரு சூழலை அது ஏற்படுத்தி சொல்லுது, அதை பண்ணுறாங்க. ஸோ அதுவும் நல்லா இருக்குது இவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு ஃபேவர். முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த மாதம் நீங்கள் அனுபவிப்பீர்கள்.
இதுதான் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 4லேருந்து 5க்கும் பயிற்சி ஆகிறாரு. இப்போது சூரியனோட புதன் சேர்றார். புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. மாத பகுதியில் அந்த பயிற்சியானது நடக்க காத்திருக்கு. அப்படிங்கும்போது குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன தகராறுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் சரி செய்யப்படுவதற்குண்டான வாய்ப்புகளை அந்த புதன் ஏற்படுத்தி தர்றார். எப்படின்னா ஆவணி 14க்கு மேலே 30/8/2025க்கு மேலே அந்த பாதிப்புகள் நீங்குது. தாய் வழி உறவுகளில் ஒருத்தர் நம்மளுடைய குடும்பத்தை நோக்கி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா உறவுகள், தாய் வழி உறவுகள் ஒரு 4 பேர் வந்து ஃபேமிலியாக வந்து வீட்டில் தங்கி இருந்துட்டு ஒரு 2-3 நாள் இருந்துட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. குடும்பம் உறவுகளால் நிரப்பப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. கண்ணு சம்மந்தமான பிரச்சனை, முகம் சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தது, பிம்பிள்ஸ் இருக்குது, ஏக்னே இருக்குது, பிளாக் டாட்ஸ் இருக்குது, தலைவலி இருக்குது, ஹேர்ஃபால் இருக்குது, இந்த மாதிரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணணும், கண்ணு சம்மந்தமான தொந்தரவுகள் இருக்குது, ஸோ இந்த மாதிரி அந்த அலர்ஜி தொந்தரவு இருக்குது, இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, இந்த மாதம் அதுக்குண்டான சரியான மருத்துவ ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது சரி செய்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு அமைத்து தரும் அப்படிங்கிறது சொல்லுது. குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, படிப்பில் எந்த தொந்தரவுகளும் இல்லை. குடும்ப பெண்மணிகளுமே தங்கள் விருப்பப்பட்ட விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஓகே, இப்போ புதன் வந்து 4ஆம் இடத்துல இருக்கும்போது நல்லா தான் இருக்கும். 5ஆம் இடத்துல புதன் வந்து ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் ஆவார். அது இந்த மாத இறுதியில் அது என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம், செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி, அவரே 12ஆம் அதிபதிங்க. 7ஆம் அதிபதி அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம். சனியினுடைய பார்வையில் இருக்குது, வக்ர சனியினுடைய பார்வையில் இருக்கு. அப்போது கணவன் மனைவிக்குள்ள என்னதான் அந்யோன்யம் இருந்தாலும் கொஞ்சம் பிடிவாதம், கொஞ்சம் விட்டு கொடுக்காமல் நடந்து கொள்வது, இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை துணை உங்ககிட்ட செய்வாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் பிடிவாதமாக செயல்படக்கூடிய ஒரு மாதம் தான் சொல்லணும். ஆனால் இங்கே என்ன ப்ளஸ் அப்படின்னா, அவங்க எவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறாங்க, எவ்வளவு சண்டை கட்டுறாங்க, எந்த அளவுக்கெல்லாம் இறங்கி போகிறாங்க தன்னுடைய காரியத்தை நடத்திக்கிறதுக்கு அப்படின்னு நினைக்கும் போது வெறுப்பு தானே வரணும். ஆனால் இந்த கிரகங்கள் பண்ணக்கூடிய மேஜிக் என்னன்னு பாருங்க. செவ்வாய் போய் 5ஆம் இடத்துல இருக்குது அப்படிங்கும்போது இங்கே வெறுப்பு வராது. அவங்க கட்டுற சண்டையாகட்டும், அவங்க என்ன பண்ணாலும் சரி, அது நம்ம ரசிக்க தோணும்.
மனைவியாவோ கணவராவோ பார்க்க மாட்டோம், காதலனா காதலியே பார்ப்போம். அதை ரசிக்க தோணும், இன்னும் அட்டாச் பண்ணிவிட்டோம் அந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளை. ஸோ அப்போ இங்கே பிரிவினைகள் தவிர்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்குள்ளே அந்த ஒட்டுதல் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. காதல் திருமணத்தில் போய் முடிகிறதோ, திருமணத்திற்கு பின்பு காதல் துவங்குவதோ எல்லாம் நடக்க காத்திருக்கு. திருமணத்துக்கு பின்பு காதல் துவங்குவது தன்னுடைய வாழ்க்கை துணையின் மீது வரணும் அந்த காதல், அதுதான் இங்கே முக்கியம். ரைட்டா? கண்டிப்பாக 7 கூடிய 5 தான் இருக்கார். அதனால் தன்னுடைய வாழ்க்கை துணையின் மீது தான் வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதெல்லாமே ஃபேவராக இருக்குது. முடிஞ்சளவு செலவுகளை மட்டும் இந்த மாதம் குறைச்சிக்குங்க போதும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் ரிஷபத்துக்கு. ஸோ அற்புதங்கள் தரும் ஆவணி மாதத்தில் நிறைய நன்மைகள் நடக்க காத்திருக்கு. எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும், எல்லா செல்வங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.